ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆதார் கார்டில் பயோமெட்ரிக் லாக் அன்லாக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம மொபைல் ஃபோனில் இருக்கிற க்ரோம் ப்ரௌசருக்கு போயிட்டு ஆதார் கார்டு அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இருக்கிற வெப்சைட்டை கிளிக் பண்ணுங்கள். இந்த பேஜில் ஆதார் சர்வீஸ் கீழே லாக் அன்லாக் பயோமெட்ரிக் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். மேலே welcome to my Aadhaar finger print கீழே லாகின் இருக்க பாருங்கள். ஆதார் நம்பர் கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணதும் லாக் அன்லாக் பயோமெட்ரிக் அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போது கீழே இருக்கிற நெக்ஸ்ட் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஆதார் கார்டு லாக்கில் இருக்கா அன்லாக்கில் இருக்கா காட்டும். இந்த ஆதார் கார்டு அன்லாக்கில் இருக்குது. லாக் பண்ணுறதுக்கும் அன்லாக் பண்ணுறதுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். டிக் பண்ணி நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா லாக் ஆகிடும். இப்போது லாக் அன்லாக் மேலே லாக் ஆன மாதிரி காட்டுது பாருங்கள். அன்லாக் பண்ணுறதுக்கு மறுபடியும் கிளிக் பண்ணுங்கள். டிக் பண்ணி கீழே ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஃபஸ்ட்டு இருக்கிறது டெம்ப்ரவரி அன்லாக், ரெண்டாவது இருக்கிறது பர்மனெண்ட் அன்லாக். ஃபஸ்ட்டு இருக்கிற டெம்ப்ரவரி ஆப்ஷன் வந்து பத்து நிமிஷத்துக்கு அன்லாக்கில் இருக்கும். ரெண்டாவது இருக்கிற ஆப்ஷன் பர்மனெண்ட்டாக அன்லாக்கில் இருக்கும். நான் ரெண்டாவதாக இருக்கிற ஆப்ஷனை கொடுத்து அன்லாக் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.